அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் காண இருப்பது பதினோராம் திருமுறை, சேரமான் பெருமான் அருளியது திருக்கயிலாய ஞான உலா. இதை நமக்கு வழங்க இருப்பவர் சிவத்திரு நடராஜன் அவர்கள், திருநீலக்குடி ஓதுவார் மூர்த்திகள். வாருங்கள் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. பதினோராம் திருமுறை சேரமான் பெருமான் நாயனார் அருளி செய்த திருக்கயிலாய ஞான உலா முதல் நாள் சிந்தனை. உலா என்பது தமிழில் வழங்குகின்ற தொண்ணூற்றி ஆறு வகையான பிரபந்தங்களுள் ஒன்று. திறம் தெரிந்த பேதை முதல் எழுவர் செய்வகை மறந்து அயர வந்தான் மருகென்றறைந்த கலிவெண்பா உலாவாம் என்று உலாவிற்கு இலக்கணம் கூறுவார்கள் இலக்கண ஆசிரியர்கள். இந்த ஞான உலா பிரபந்தம் உலா செய்யுள் எனவும் உலா புறம் எனவும் வழங்கப்படுகிறது. தலைவன் ஒருவனை பாடான் பகுதியால் பாடக் கருதும் புலவர்கள் அவன் தன் ஊரில் உலாப்போதுங்கால் அவ்வுலாவில் அவனை கண்டு பேதை முதல் பேரிளம் பெண் ஈரான எழுவகை பருவத்து மகளிரும் காதல் கொண்டதாக கற்பித்து பாடப்படுவது உலா என்றும் பிரபந்தம் என்றும் இலக்கண விளக்கம் சொல்கிறார் தொல்காப்பியர். இவ்வாறு காதல் கொண்டு வருந்தினராக கூறப்படுபவர்கள் பொது மகளிரே அன்றி குலமகளிர் அல்லர் என்றும் தெளிவுபட நூற்பாவே கூறுகின்றது. மொத்தத்தில் கைலாயப் பெருமானை பற்றிய உலா ஆதலின் கைலாய உலா என்றும், வெளிநோக்கில் மேலோட்டமாக பார்க்கும்போது காமம் பொருளாக வைத்தது போல தோன்றினாலும் உள்நோக்கில் ஆழ்ந்து பாடலின் உள்ளே சென்று உட்பொருளையும் கருத்தையும் பார்த்தால் ஞானம் பொருளாகவே வந்தமையால் ஞான உலா என்றும், கைலாயத்தில் பாடப்பட்டதால் கைலாய ஞான உலா என்றும், புனிதமான கைலாயம் எனவே சிறப்பு கருதி திரு கைலாய ஞான உலா எனவும் வழங்கப்படுகின்றது. இறைவன் மேல் அடிநிமிர் கிளவியாய் ஒரு யாப்பான செய்யுளால் அமைந்த முதல் உலா இதுவே. ஆதலால் இதை ஆதி உலா என்றும் அழைப்பார்கள். சிறப்பு பெற்ற ஞான உலாவை ஒரு நாளில் பாட முடியுமா? நிச்சயமாக முடியாது அல்லவா? எனவே ஒரு சில பாக்களை ஓதி நாளையும் தொடர்ந்து சிந்திக்கலாமா? திருச்சிற்றம்பலம்.
திருமாலும் நான் முகனும் தேர்ந்துணராது திருமாலும் நான் முகனும் தேர்ந்துணராது அன்றங் கருமால் உற. திருமாலும் நான் முகனும் தேர்ந்துணராது அன்றங் கருமால் உற அழலாய் நின்ற பெருமான் பிறவாதே தோன்றினான் பெருமான் பிறவாதே தோன்றினான் காணாதே காண்பான் துறவாதே யாக்கை துறந்தான் துறவாதே யாக்கை துறந்தான் முறைமையால் ஆழாதே ஆழ்ந்தான் அகலாது அகலியான் ஆழாதே ஆழ்ந்தான் அகலாது அகலியான் ஊழால் உயராதே ஓங்கினான் சுழொளி நூல் ஓதாது உணர்ந்தான் நுணுகாது நுண்ணியான் ஓதாது உணர்ந்தான் நுணுகாது நுண்ணியான் யாதும் அணுகாது அணுகியான் ஆதி அரியாகி காப்பான் அனலானாய் அரியாகி காப்பான் அயனாய் படைப்பான் அரணாய் அழிப்பவனும் தானே. பரநாய தேவர் அறியாத தோற்றத்தான் தேவரைத்தான் மேவிய வாரே விதித்தமைந்தான்.